அனைவருக்கும் வணக்கம். வழிபாட்டு முறையில் பொதுவாக சாந்தி மந்திரம் இறுதியாக சொல்லப்படும். இந்த சாந்தி என்ற வார்த்தைக்கு அமைதி என்று பொருள். இந்த சாந்தி மந்திரத்தை சொல்லும்போது பூஜாரிகள் பொதுவாக 3 முறை சாந்தி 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 என்று அழைப்பார்கள். சாந்தி என்ற சொல்லுக்கு அமைதி என்று பொருளாக இருந்தாலும் அமைதி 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 என்று 3 முறை சொல்லப்படுகிறது. இந்த அமைதி என்ற வார்த்தை அல்லது சாந்தி என்ற வார்த்தை ஒரு முறை சொன்னால் போதாதா, அல்லது 2 முறை கண்டிப்பாக சொல்லிதான் ஆக வேண்டுமா, அல்லது 3 முறை கண்டிப்பாக சொல்லிதான் ஆக வேண்டுமா என்ற கருத்து பலரிடம் இருந்து வருகிறது. இந்த சாந்தி 3 முறை ஏன் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், முதல் சாந்தி நமக்கு அறிவுக்கு எட்டாத வழியிலிருந்து வரும் சில பிரச்சனைகளிலிருந்து இறைவன் நம்மை காப்பாற்றட்டும் அல்லது நமது மனதை அமைதிப்படுத்தட்டும் என்று பொருள். இரண்டாவது சாந்தி, நமக்கு எதிராக சிலர் இவனை எப்படியாவது ஓய்த்து விடலாம், அழித்து விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருப்பார்கள். இவர்களிடமிருந்து இறைவன் நம்மை காப்பாற்றட்டும் அல்லது நமது மனதை அமைதிப்படுத்தட்டும் என்று பொருள். மூன்றாவது சாந்தி, இயற்கை உபாதைகள், சுனாமி, பேரலை போன்ற இயற்கை உபாதைகளிடமிருந்து இறைவன் நம்மை காப்பாற்றட்டும் அல்லது நமது மனதை அமைதிப்படுத்தட்டும் என்று பொருள். இதற்காகவே பூஜாரிகள் 3 முறை அமைதி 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 அல்லது சாந்தி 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 என்று சொல்லப்படுகிறது. இது பூஜையின் நிறைவில் சொல்லக்கூடிய மந்திரமாகும். இப்போது உங்களுக்கு ஏன் இந்த சாந்தி என்ற வார்த்தை அல்லது அமைதி என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது என்பது புரிந்திருக்கும். நன்றி, வணக்கம்.